ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு செய்ய போகிறோம். நல்லா சூப்பராக மிளகா சந்தெல்லாம் நம்ம அரைச்சி வச்சு செய்ய போகிறோம். வறுத்து அரைச்சி செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மீன் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து இது மீன் கம்மியாக தான் போட போகிறேன். தலை வந்து மீன் தலை வால் மட்டும்தான் நான் போட்டு குழம்பு வைக்க போகிறேன். இதை வந்து எண்ணெயில் பொரிச்சிக்க போகிறேன். இந்த குழம்பு வைக்கிறது மட்டும் நம்ம இப்போ வீடியோ பார்க்கலாம். இதுக்கு தேவையானது என்னென்னு நம்ம பார்த்துக்கலாம். மிளகா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, சோம்பு இது மூணும் சேர்த்துக்கலாம். ஜீரகம், மிளகு ரெண்டும் சேர்த்துக்கலாம். கூடவே கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கூடவே புழுங்கல் அரிசி ஒரு அரை ஸ்பூன் புழுங்கல் அரிசி. இதை நல்லா ட்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வெடிச்சு வந்திருக்கு. இதை நம்ம இப்போ ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். இது வந்து காஷ்மீரி மிளகா. நம்ம மிளகா ஒரு 3 சேர்த்துக்கலாம். இதை நல்லா வறுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக தேங்காய் சில்லு சேர்த்துக்கலாம். ஒரு 4 பீஸ் தான் தேங்காய் சேர்த்துருக்கேன், அதிகமாக சேர்க்க வேண்டாம். நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், ஒரே ஒரு நல்லா எலுமிச்சம்பழம் சைஸு புளி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பு கம்மியாக வச்சுக்கலாம். கருவேப்பிலை தழை சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அடுப்பு வேகமாக வச்சுக்கலாம். தக்காளி ஒன்று புளிஞ்சு விட்டுக்கலாம். புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
நல்லா கொதிச்சு வரட்டும். உப்பு காரம் புளிப்பெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்து அரைச்சி வச்சோம்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும் மீன் குழம்பு. கொதி வரட்டும். நல்லா கொதிச்சு வருது. இப்போ நம்ம தலையை சேர்த்துக்கலாம். தலை வால் இதெல்லாம் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், அடுப்பை வேகமாக வச்சுக்கலாம். பாருங்க, வால் நல்லா வேகட்டும். நல்லா இப்படி குழம்பு கிளறி விடுங்க. மீன் உடையாமல் கிளறி விடுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டி வரட்டும். இப்போ நமக்கு தண்ணி குழம்பு வந்து தண்ணி மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட இறக்கலாம். இன்னும் கொஞ்சம் நமக்கு கொல கொலன்னு வேணும் அப்படின்னா நல்லா கொஞ்சம் சுண்ட விடலாம். நல்லா வறுத்து அரைச்சி வச்ச மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.